வந்தே மாதரம். அரசின் கைப்பையா கைப்பாவையாக தேர்தல் ஆணையம். கடந்த ஆண்டு மகாராஷ்டிரா மாநில மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல் முறைகேடுகள் நடைபெற்ற விவகாரத்தை காங்கிரஸ் தொடர்ந்து எழுப்பி வருகிறது. ஆனால் அது தேர்தல் ஆணையம் கேட்க மறுக்கிறது. மத்திய அரசின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் உள்ளது அப்படின்னு சொல்லி கார்கே சொல்லியிருக்கார் போல இருக்கு. அதுக்கப்புறம் அறிவிக்கப்படாத அவசர நிலை இருக்கான் பதினோரு வருஷமாக. அதெல்லாம் கரெக்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அது வரைக்கும் டிஎன் சேஷன் தான் இருந்தார். அப்போ திடீர்னு ரெண்டு பேரை கொண்டு போடுறாங்க. அதில் போட்டு அந்த ரெண்டு மூணு பேர் மூணு பேர் ரெண்டு பேர் சேர்த்து முடிவு பண்ணி இந்திரா காங்கிரஸ், அது வரைக்கும் காங்கிரஸ் ஐ காங்கிரஸ் ஐன்னு தான் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க. காங்கிரஸ் வித்தின் பிராக்கெட் இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு பேரை மாற்றிட்டாங்க. அது தேர்தல் ஆணையம் அப்போ யார் கைப்பாவை? அப்போ அப்போ நரசிம்மராவ் சோனியா கைப்பாவை. அப்போது அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் கார்த்தி சிதம்பரம் சிவகங்கை தேர்தலில் நின்னார். அவர் வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ணுறார். நாமினேஷன் ஃபைல் பண்ணோம் ஸ்ரீவாஸ்தவா அப்படிங்கிற ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர் டெல்லியிலேருந்து வந்து சிவகங்கை ரிட்டர்னிங் ஆஃபீஸர்கிட்ட இவர் நிறைய பொய் சொல்லியிருக்காருங்க, அவர் மனுவை தள்ளுபடி பண்ணு சொல்லி நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு ஒரு ஒரு பேப்பர் கொடுத்தாரு. அது ஒரு அறிக்கை கொடுத்தாரு. நியாயப்படிக்கு அந்த என்ன அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அவர் மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்கணும். அவர் ஆறு மாதம் சிறை தண்டனை உள்ளே போட்டிருக்கணும். அந்த டைமில் ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் வரைக்கும் பொய்யான அஃபிடவிட் தாக்குனா சிறை தண்டனை, ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படி இருந்தது. அப்புறம் அப்போயே நாலு லெட்டர் போ லெட்டர் கிட்டலாம் போட்டு பார்த்தேன். அதுக்கப்புறமா மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு பிஐஎல் ஃபைல் பண்ணேன் ரெண்டாயிரத்தி பதினாறில். ஒரு பத்து தடவையாவது திருப்பி விட்ருப்பாங்க. அதில் நீங்கள் புள்ளி வைக்கல, அதில் கோலம் போடலை, அதில் தண்ணி ஊற்றலை, இதில் வெந்நி ஊற்றலை, இதில் தேன் வைக்கலை, அதை பண்ணலை, இதை பண்ணலைன்ட்டு. அப்புறம் பார்த்தா ஒரு நாள் கோர்ட்டுக்கு போயிட்டு சத்தம் போட்டு வரேன், என்னையா பண்ணுறீங்கன்ட்டு வந்தால் எனக்கு எலெக்ஷன் கமிஷன் லெட்டர் வந்திருக்கு. நீங்கள் இது விஷயமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் சிவில் கோர்ட்டுக்கு போங்கள். சிவில் கோர்ட்டு நூறு வருஷம் போராடிட்டு சிவில் கோர்ட்டில் நான் அவர் கார்த்தி சிதம்பரம் மேலே நூறு வருஷம் போராடணுமா? கிரிமினல் குற்றம்ங்கிறது சிவில் குற்றம்னு மாற்றிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி லெட்டர் வருது எனக்கு. தேதி விட்டு எனக்கு லெட்டர் வருது. அது ரெண்டாயிரத்தி பதினாறில் வருது. அதுக்கு பிறகு நடந்த தேர்தலில் கொளத்தூர் தேர்தல் நின்னா நான் கொளத்தூர் தொகுதியில் நம்ம ஸ்டாலின் அங்கே நின்னார். என் வங்கி கணக்கில் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடின்னு போட்டு கலாட்டா பண்ணேன். பேப்பரில் வரல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெரம்பூரில் இடைத்தேர்தல் நின்னேன். ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் கோடி ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் கோடி என் கணக்கில் இருக்குது. நாலு லட்சம் கோடி கரண்ட் இருக்குது. போயஸ் கார்டன் இன்னொரு ஏக்கர் எஸ்டேட் இருக்குது. சாரி, போயஸ் கார்டனில் பங்களா இருக்குது. கோபாலபுரத்தில் ஏழு வீடு இருக்குது. கொடநாட்டில் எட்டாயிரம் ஏக்கர் எண்ணூறு ஏக்கர் எஸ்டேட் இருக்குது அப்படின்னு அடித்து விட்டேன். எல்லா பேப்பரையும் பரபரப்பாக வந்தது, நடவடிக்கை எடுக்கலை. அப்போ யார் கைப்பாவை? அதே மாதிரி ஓட்டு போட்டியில் ஃப்ராடு வந்து நடந்துகிட்டு இருக்குது. என்றைக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்ததோ அந்த ஃப்ராடு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் நடக்க தான் செய்யும். ஏன்னா நீங்கள் வந்து அப்படிங்க இந்த அந்த மௌனமாக இருக்காங்க பார்த்தீங்களா பிஜேபிக்காரங்க. ராஜீவ் கொலை, இந்திரா கொலை, சஞ்சய் கொலை அப்படி கையில் எடுத்தாங்கன்னா உங்கள் கட்சியே காணாமல் போயிடும். உங்கள் கட்சியே காணாமல் போயிடும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து தேர்தல் ஆணையத்தில் குறை சொல்லாதுங்க. முடிஞ்சதுன்னா அதானி மேலே நான் ஒரு புகார் கொடுத்துருக்கேன் சிபிஐயில். அது மூணு வருஷமாக பெண்டிங்கில் இருக்குது. அந்த டீட்டெயிலுக்கு யார்கிட்டயா கேட்டு வாங்கி அதானி மேலே நடவடிக்கை எடுங்க, சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுங்க. அப்புறம் கேட்டால் இல்லை இல்லை கோர்ட்டெலாம் கூட மோடி கண்ட்ரோலில் தான் இருக்கிற மாதிரி கதையெல்லாம் விடாதுங்க. அப்படி முடிஞ்சால் நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா ஜாலியாக அப்படியே பேசிக்கிட்டு நீங்களும் பிஜேபியும் நாட்டை ஏமாற்றிட்டு இருங்க. ஜெய்ஹிந்த்.